அடுத்த மாதம் காலச்சக்கரம் 5ஆம் பாகம் வந்து நான் வெளியிடுறேன். அதில் வந்து பாரம்பரிய ஜோதிட நுணுக்கத்தை வந்து இன்னும் மேம்படுத்தி நவீன பாரம்பரிய ஜோதிடத்துக்கு உண்டான விஷயங்களை கொடுத்துருக்கேன். காலச்சக்கரத்தை பாவமுனை உள்தொடர்புல எப்படி பயன்படுத்துறது, நவீன பாஸ்கரா பாரம்பரிய முறையில் எப்படி காலச்சக்கரத்தை பயன்படுத்துறதுங்கிறத இரு கோணமாக பிரித்து பகுத்து பாரம்பரியத்துக்கும் பாஸ்கரா முறை நவீன பாரம்பரியத்துக்கும் பாவமுனை உள்தொடருக்கும் இரு வேறுபட்ட முறையில் காலச்சக்கரத்தை பயன்படுத்துறதுக்கு புதிய வடிவமைப்பை ஒன்று உருவாக்கியிருக்கேன். ராசி நட்சத்திரத்தின் பலன் எப்படி நடக்குது, நட்சத்திர பாதத்தின் பலன்கள் எப்படி நடக்குது, பார்வை பலன் எப்படி நடக்குது, ஆட்சி உச்ச நீசத்தின் பலன்கள் எப்படி நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பகுத்து பகுத்து மிக எளிமையாக நவீன காலச்சக்கரம்ங்கிற புக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த்து ரிலீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் மந்த்து 2025க்கான வருட பஞ்சாங்கமும் தயாராகிடுச்சு. நெக்ஸ்ட் மந்த்து ரிலீஸ் ஆகுது. நூல் வேணுங்கிறத முன்பதிவுகள் செஞ்சு விடலாம். புத்தகத்தின் விலை பஞ்சாங்கம் 300 ரூபாய், காலச்சக்கரம் 5ஆம் பாகம் புத்தகத்தின் விலை 500 ரூபாய். வேணுங்கிறத முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புஸ்தகம் ரிலீஸ் ஆனோடனே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.